இந்திய ராணுவத்தின் பிரம்மாஸ்திரமாக கருதப்படுவது பிரம்மோஸ் ஏவுகணை. இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்பான இந்த ஏவுகணை ஹைதராபாத், திருவனந்தபுரத்தில் தயாரிப்பு மற்றும் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இச்சூழலில் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் முன்னூறு கோடி ரூபாயில் பிரம்மோஸ் தயாரிப்பு மற்றும் சோதனை மையம் அமைக்கப்பட்டது. கடந்த மே மாதம் தொடங்கி வைக்கப்பட்டது. இங்கு ஆண்டுக்கு எண்பது முதல் நூறு பிரம்மோஸ் ஏவுகணைகள் தயாரிக்க முடியும். லக்னோ மையத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் தொகுப்பு பிரம்மோஸ் ஏவுகணைகளை ராணுவ அமைச்சர் rajnathSingh இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றும் போது பாகிஸ்தானை எச்சரித்தார். பிரம்மோஸ் வெறும் ஏவுகணை மட்டுமல்ல, இந்தியாவின் உள்நாட்டு வலிமைக்கு ஒரு சான்று. நமது படைகளின் முக்கிய தூணாக மாறியிருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பு திறன் வலுவானதாக உள்ளது. பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் பிரம்மோஸின் ரேஞ்சுக்குள் இருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் வெறும் ட்ரெய்லர் தான். இது பாகிஸ்தானுக்கு ஒன்றை உணர செய்திருக்கிறது. இந்தியாவால் பாகிஸ்தானை உருவாக்க முடிந்தது என்றால் நேரம் வந்தால் அதற்கு மேல் நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே புரிந்து கொள்வீர்கள். வெற்றி என்பது ஒரு நிகழ்வு அல்ல, அது நமக்கு பழக்கமாகிவிட்ட ஒன்று என்பதை ஆபரேஷன் சிந்தூர் நிரூபித்திருக்கிறது. இந்த நடவடிக்கை இந்தியர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. பிரம்மோஸின் செயல்திறனை உலகமே பார்த்தது. இந்தியா தனது கனவுகளை நனவாக்க முடியும் என்ற நம்பிக்கையை பிரம்மோஸ் வலுப்படுத்தி இருக்கிறது என்று ராணுவ அமைச்சர் rajnathSingh கூறினார். லக்னோவில் பிரம்மோஸ் உற்பத்தி மையம் பற்றி குறிப்பிட்ட rajnathSingh, இந்த திட்டம் இந்தியாவின் வளர்ந்து வரும் நம்பிக்கை, ராணுவ தளவாட உற்பத்தி திறமையை காட்டுகிறது. இங்கு பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி கனவாக இருந்தது, இப்போது அது நனவாகி இருக்கிறது. இந்த உற்பத்தி மையம் பொறுமை, கடின உழைப்பு, உறுதியை பிரதிபலிக்கிறது என்று rajnathSingh கூறினார்.